Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. டெல்லி தேர்தல் முடிந்த பிறகும் அரசியல் சூடு தணியவில்லை. விரிவாக விவாதிக்க டெல்லியிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் நமஸ்காரம். தங்களுடைய முன்னுரையில் சொன்னீர்கள், ஆனால் டெல்லியில் குளிர் விட்டு விட்டது, அரை ஸ்வெட்டர் போட ஆரம்பித்து விட்டேன்.
ஓ
ஆக மொத்தம் டெல்லி சூடு விட்டாலும் குளிர் விட்டாலும் அமெரிக்கா சூடு பறக்க ஆரம்பித்து விட்டது டெல்லியில்.
ஓ அதான் உங்க அதுக்கு முன்னால இந்த அமெரிக்காவுக்கெல்லாம் போறதுக்கு முன்னால முதல்ல கொஞ்சம் டெல்லியில வட்டம் அடிப்போம்னு நினைக்கிறேன். உங்க டெல்லியினுடைய முதல்வராக ரேகா குப்தா தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார். இந்த தேர்வு இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சிக்கு பெண்மணி முதலமைச்சரே கிடையாது வசுந்தரா ராஜே போன பிறகு. இது நரேந்திர மோடியினுடைய சிறப்பு முடிவு என்று தான் பல பாஜகவினர் பாராட்டுகின்றனர். எனினும் சில கருத்துகள் விஜேந்தர் குப்தாவை போட்டிருக்கலாமே என்று. ஆனால் நரேந்திர மோடியுடைய பார்வையில் பெண்மணி வேண்டும். காரணம், பூர்வாஞ்சலி உத்தராஞ்சலியில் பெண்மணி வாக்குகள் தான் அதிகமாக வந்திருக்கிறது நரேந்திர மோடிக்கு, அதனால் தான் பெண்மணி.
ஓகே, இனிமேல் கேஜ்ரிவாலுடைய அரசியல் எதிர்காலம் என்னவா?
10 கேஸ் வரப்போகுது இன்னிலேருந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு டெல்லி சட்டமன்றம் கூட இருக்கிறது திங்கட்கிழமை. அதற்கான முடிவு எடுத்து விட்டார்கள். பதவி பிரமாணம் முடிந்த பிறகு புது சபாநாயகரை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 25 அல்லது 26ஆம் தேதி நடைமுறையில் வந்துவிடும் புது டெல்லியினுடைய அரசாங்கம். முதல் முறையாக அசம்பிளியில் 14 சிஏஜி ரிப்போர்ட்டை வைக்க இருக்கிறார்கள். 14 ஊழல் புகார்கள். அந்த 14இல் குறைந்தது 4 அல்லது 5இல் சிபிஐக்கு போக வேண்டிய நிலைமை வரும். ஆக மொத்தம் வரக்கூடிய 2 வருடங்களில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் நீதிமன்றத்திற்கும் ஜெயிலுக்கும் நடுவே சென்று கொண்டிருப்பார். ஏற்கனவே இருக்கக்கூடிய கேஸை சுப்ரீம் கோர்ட் நிலவில் இருக்கக்கூடிய அந்த லிக்கர் ஸ்கேம்ஸ் கேஸும் வரவிருக்கிறது. அதில் மத்திய அரசாங்கம் சிபிஐ மூலமாக அந்த பெயிலை கேன்சல் செய்ய இருக்கிறார்கள். ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வாழ்க்கை இனி திகார் ஜெயிலில் தான் அடுத்த 2 வருடங்களுக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து சீனிவாசன். அதுதான் பல வழக்கறிஞர் கருத்து கூட.
சார், இந்திய அரசியலில் அமெரிக்க பணம் விளையாடி இருக்கிறது. அதனை அமெரிக்க அதிபர் ட்ரம்பே பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். யாரையோ ஜெயிக்க வைப்பதற்காக ஜோ பைடன் நிர்வாகம் இவ்விதமாக பணத்தை அனுப்பி வேலை பார்த்திருக்கிறது என்கிற சந்தேகத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்பே கூறியிருக்கிறார்.
And $21 million for voter turnout in India. What do we need to spend $21 million for voter turnout in India? Wow, $21 million. I guess they were trying to get somebody else elected. Wow, we ought to tell the Indian government, because when we hear that Russia spent about $2 in our country, it was a big deal, right? They took some internet ads for $2,000. This is a total breakthrough. $21 million for India elections.
இதெல்லாம் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிந்த புரிதல்கள், நான் பல அயல்நாடு சம்பந்தப்பட்ட பத்திரிகை நிருபர்கள், ஆசிரியர்கள், ஏன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நிருபர், ஆசிரியர் மற்றும் தூதுவர்கள், அதையும் தவிர இன்டெலிஜென்ஸ் பீரோ, RAW போன்ற ஸ்தாபனங்களினுடைய உயர் அதிகாரிகளிடம் பேசியதில் எனக்கு கிடைத்த 4 அல்லது 5 பாயிண்ட்களை, குறிப்புகளை கோலாகல நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ட்ரம்ப் தன்னுடைய விரோதியான ஜோ பைடனுக்கு தலைவலி கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சண்டை பல தேசங்களில் ஜோ பைடனுடைய டீப் ஸ்டேட் என்பது பூந்து விளையாடி இருக்காங்க, இன்க்ளூடிங் பங்களாதேஷ், இந்தியா, மால்டோவா, என்னெல்லாம் ஸ்டேட், ஒரு 12 ஸ்டேட் சொல்லியிருக்காங்க.
இல்ல டீப் ஸ்டேட்னா என்னங்கிறத சொல்லிடுறோம். ரொம்ப ஒரு ஜெனரலான புரிதல். அந்நிய நாட்டுல இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளின் கைவேலை, இந்த ரகசிய உளவு ஏஜென்ட்.
கரெக்ட் கரெக்ட்.
அதே போல அமெரிக்க உளவு ஏஜென்சி அமெரிக்க டாலர்களை வச்சுட்டு இந்தியாவுக்குள்ள பங்களாதேஷ்குள்ள ஒரு பெரிய விளையாட்டு விளையாடி இருக்காங்க. அதுதான் அந்த டீப் ஸ்டேட்னுடைய விளையாட்டு அப்படின்னு சொல்றோம். சொல்லுங்க சார். ஓகே,
அந்த டீப் ஸ்டேட்னுடைய அது சிஐஏ தனிப்பட்டது, சிஐஏக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது.
எஸ், சம்பந்தம் கிடையாது. எஸ்
சிஐஏ என்பது அமெரிக்க பாதுகாப்பிற்காக வைத்தது, அமெரிக்காவில் பாதுகாப்பு. ஆனால் டீப் ஸ்டேட் என்பது அமெரிக்க பாதுகாப்பு, ஆனால் அண்டிய நாடுகளில்.
எஸ்,
இதில் பல கருத்துகள். ஒன்று, ஒரு அயலுறவுத்துறை அமைச்சர் பணிபுரியக்கூடிய ஒரு உயர் அதிகாரி என்னிடம் சொன்னது, இதில் ஜோ பைடனுக்கு சமாப்தி ஆகிவிடும் அந்த கட்சி. அதே மாதிரி இந்தியாவில் ஏன் 3 முறை சொல்லிவிட்டார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், நேற்று முன்தினம் இன்றையும் சொல்லியிருக்கிறார், எதற்காக இந்தியாவில் போய் இந்த பணத்தை செலவழிக்க வேண்டும் என்று. அதன் மூலமாக நரேந்திர மோடி தன்னுடைய எதிரியான ராகுல் காந்தி, காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய அமைப்புகளை ஒரு கை பார்ப்பதற்காகத்தான் வேண்டும் என்று ஜோ பைடனுக்கு எதிராகவும் மோடிக்கு சாதகமாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகிறார் சீனிவாசன். இது ஒரு முதல் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அப்போசிஷன் பார்ட்டிஸை கிரம்பிள் பண்றதுக்காக இதை யூஸ் பண்றாங்க.
ஓ, அதாவது அப்படின்னா ஒவ்வொரு நாட்டிலையும் அமெரிக்காவின் நண்பர்கள் யாருன்னு தேடி தேடி கண்டுபிடிச்சு அமெரிக்கா அவர்களுக்கு பணத்தை தந்து அந்தந்த நாட்டுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த, ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்க கடந்த காலத்தில் பாடுபட்டு வந்ததா?
கரெக்ட். இதுல 1995லிருந்து இந்த மாதிரியான ஒரு யுஎஸ் எய்ட் என்பது செஞ்சுட்டு வராங்க. சிலருக்கு தெரியாமல் இருந்தது, சிலருக்கு தெரிந்திருந்தது. இந்திய அரசாங்கத்திற்கு ஏற்கனவே இது தெரிந்திருக்கிறது. 21 லட்சம் டாலர்ன்றது ஒரு ரூபா 2 ரூபாயில பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்.
அதாவது 21 மில்லியன் அமெரிக்க டாலர்,
21 மில்லியன். அது இந்தியாவில்
21 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். 21 மில்லியன்னா 2.1 crore American dollar.
இதே பல அவ்வளவுதான். ஆமா. சோ ஆக மொத்தம் குறைந்தது இத்தனை மாதிரி 100 கோடிகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த பணத்தை,
அதாவது இந்தியன் கரன்சி படி பார்த்தா 182 கோடி வருது.
182 கோடி ரூபாயில் என்னென்ன செய்தார்கள்? எதிர்கட்சிகளுக்கு பணம் அனுப்பிச்சார்களா?
இல்ல, இப்போ இது சம்பந்தமா அமித் மால்வியா போட்டிருக்கக்கூடிய ட்வீட்ல ஒன்னு போட்டிருந்தார் அவர் எக்ஸ் பதிவுல, 182 கோடி ரூபாயை அமெரிக்கா இந்தியால தேர்தல் நேரத்துல பம்ப் பண்ணிருக்கு. அந்த 182 கோடி ரூபாயை பிஜேபி பெறவில்லை, அப்படி என்றால் அதை பெற்றவர்கள் யார் அப்படின்னு கேட்டு.
அந்த கேள்வி வரக்கூடிய இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்குள்ளாக இந்த பிரச்சனை பூதாகாரமாக வெடிக்கும், பூகம்பம் வெடிக்க இருக்கிறது. டெல்லியிலும் சரி, இந்திய அரசியலிலும் சரி. அதை பெற்றது பல NGOக்கள்.
இந்த ஃபண்டிங்ல நிறைய ஃபண்டை ரெகுலரா வாங்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ஜார்ஜ் சோரஸ். அவருடைய ஓபன் சொசைட்டி வந்து கிட்டத்தட்ட அமெரிக்கா கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து வருஷா வருஷம் ஒரு 5000 கோடி அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு பெற்று வந்திருக்கிறது. அந்த பணம் உலகம் முழுக்க பல இடங்கள்ல ஒரு அரசியல் நிலையற்ற தன்மையை உருவாக்குவதற்கு சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த ஜார்ஜ் சோரஸுடைய விளையாட்டு இந்தியாவுல உண்டு.
அந்த சப்ளை எப்படி?
அதையும் இந்த ஜார்ஜ் சோரஸை பற்றி தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் உருவாக்கினது கோலாகலாஸ் டிவிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஏன்னா நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வந்து ஆதாரபூர்வமாவே சொல்லிட்டு வந்திருக்கேன் அது வந்து எப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஆஃப் லேட் ரொம்ப முக்கியமான அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல். அது அதிர்ச்சி மற்றவங்களுக்கு, பட் எனக்கும் உங்களுக்கும் அது அதிர்ச்சியா இருக்காது. அது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி நடத்தின பாரத் ஜோடோ யாத்திரை, அதுக்கு உண்டான ஃபண்டிங்கே வந்து ஜார்ஜ் சோரஸ் ஓபன் சொசைட்டி தான் அப்படின்னு இப்ப தெரிய வந்திருக்கு. இப்ப இது தெரிய வர்றப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம், சில இதை ரெக்கலெக்ட் பண்ணினால் நமக்கு தெரிகிறது என்னன்னா, அந்த ஓபன் சொசைட்டியினுடைய இந்தியா பிரிவினுடைய வைஸ் பிரசிடென்ட் சலீல் ஷெட்டின்னு பேரு, அவர் பாரத் ஜோடோ யாத்திரையில ராகுல் காந்தியோட சேர்ந்து நடந்தார்.
அதே போல ராகுல் காந்தி அமெரிக்கா போயிருந்த போது இந்த ஓபன் சொசைட்டியின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான சுனிதா விஸ்வநாத் ராகுல் காந்தியை சந்தித்து உரையாடினார். இப்போ இதனுடைய நெக்சஸ் என்னன்னு புரியுது. இப்போ இந்த ஜார்ஜ் சோரஸ் அண்ட் ராகுல் காந்தி நெக்சஸ் பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? அது எங்க போய் நிற்கும், என்ன?
கண்டிப்பா ஜார்ஜ் சோரஸை பற்றி மத்திய அரசாங்கத்திற்கு பல ஆவணங்கள் கிடைத்து இருக்கிறது. குறிப்பாக ராஜ்யசபாவில் சோனியா காந்தியினுடைய முன்னிலையில் ரவிசங்கர் பிரசாத்தும் சுதான்சு திரிவேதி போன்றவர்களும் JP Nadda போன்றவர்களும் இதை பற்றி கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள்.
कि सोरोस और कांग्रेस पार्टी की वरिष्ठतम नेतृत्व का क्या संबंध है और सोरोस और सोनिया गांधी, श्रीमती सोनिया गांधी जी का क्या संबंध है। यह देश के आंतरिक और बाह्य सुरक्षा का सवाल है।
சலீல் செட்டியும் மேடம் விஸ்வநாதன் இருவருமே கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் என்பதுதான் இப்பொழுது வெளிச்சத்திற்கு வருகிறது.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த கர்நாடகாவில் அதையும் தவிர DK சிவகுமாருக்கு மிக மிக நெருக்கமானவர்கள் என்றும் தெரிகிறது.
ரெண்டு பேருமே கர்நாடகத்தை சார்ந்தவர்கள்.
இதையெல்லாம் இந்த புள்ளிகளை எல்லாம் தொட்டு வைத்து பார்த்தால், ஒட்டி பார்த்தால் கண்டிப்பாக நரேந்திர மோடி அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்குத்தான் ஜார்ஜ் சோரஸ் பணத்தை கொடுத்தார்.
ம் ம்
அவர் அரசியல் மூலமாக செய்தது இது. ஆனால் பொருளாதார சீர்குலைவு, தொழிலாளர்கள் போராட்டம், பொருளாதார சீர்குலைவு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட், தொழிலாளர்கள் சீர்திருத்தத்தில் ராகுல் காந்தி வேண்டுமென்றே ரயில்வே தொழிலாளர்களிடம் சேர்ந்து பழகியது, இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்ததும் பணம் கொடுத்ததும் ஜார்ஜ் Soros.
ம் அந்த rail engine drivers, rail engine drivers.
Correct correct. இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தது ஜார்ஜ் சோரஸ் டூல் கிட் என்று தான் சொல்லுகிறார்கள். அதுதான் நிதர்சனம் சீனிவாசன்.
சார், இதுக்கிடையில ஒண்ணு உங்களுக்கு நினைவுல இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாசம் பிப்ரவரி 10ஆம் தேதி சார், லோக்சபால திடீர் நிஷிகாந்த் துபே பேசினார். பேசுறப்போ அவர் ஒண்ணு சொன்னார், சாம் பிட்ரோடா 2009 குளோபல் நாலெட்ஜ் இனிஷியேட்டிவ்ங்கிற NGOவை ஆரம்பிச்சாரு. அந்த NGOவுக்கு பெருமளவு பணம் US எய்டுல இருந்து தான் வந்தது. அந்த பணத்தை வைத்துக் கொண்டு இந்திய அரசியலில் தவறான முயற்சிகளை மேற்கொண்டார் சாம் பிட்ரோடா என்று கூறி நிஷிகாந்த் துபே குற்றம் சாட்டினார்.
कि यूएसएड ने open society foundation George Soros को 5000 करोड़ रुपया भारत को टुकड़े करने के लिए दिया या नहीं दिया? यूएसएड और जॉर्ज सोरोस की ओपन सोसाइटी फाउंडेशन ने राजीव गांधी फाउंडेशन और राजीव गांधी चैरिटेबल ट्रस्ट को पैसा दिया कि नहीं दिया?
तीसरा, ओवरसीज कांग्रेस के जो अध्यक्ष हैं सैम पित्रोदा साहब, उनको यूएसएड ने पैसा दिया या नहीं दिया?
அப்ப கூட எதிர்கட்சி உறுப்பினர்லாம் ஒரே சத்தம் போட்டாங்க. இப்ப பார்த்தா எல்லாம் ஒண்ணு கூடி வருதே சார்.
எல்லாம் இன்னும் போக போக இன்னும் நிறைய ஒண்ணு கொடு கிணறை தோண்ட தோண்ட பூதம் கிளம்ப இருக்கிறது சீனிவாசன். எப்படி
ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சாம் பிட்ரோடா இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காரு, நம்ம சீனாவை எதிரின்னே நினைக்க கூடாது, ஏன் இப்படிலாம் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அறிவுரை எல்லாம் வழங்கி இருக்கிறார்.
I don't know what is the threat from China. I think there is always this thing blown out of, at times, proportion because US has the habit of defining an enemy. I think we need to change that pattern. To assume that China is the enemy from day one, it's just not fair.
ரொம்ப சீன ஆதரவாளராக அவர் தன்னை காட்டி கொண்டிருக்கிறார். அப்படின்னா இவர் அமெரிக்காட்ட இருந்து மட்டும் இல்ல, சீனாட்ட இருந்து பணம் வாங்குறாரோ சாம் பிட்ரோடா? இல்ல சார், பேசுறத பார்த்தா
அதற்கு ராகுல் காந்தியும் ஆகஸ்ட் 2008இல் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் சேர்ந்து கொண்டு ஒரு ஒப்பந்தம் போட்டார்கள் ஷி ஜின்பிங்குடன்.
ஆமா,
1500 கோடி ரூபாய் ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷனுக்கு.
எனக்கு நல்லா நினைவுல இருக்கு. அது எந்த டைமிங்கிறது ரொம்ப முக்கியம். 2008ல அப்ப இருந்த மன்மோகன் சிங் ஆட்சி 123 அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க.
ஆமா
அப்போ சைன் பண்றப்போ வெளியிலிருந்து கொடுத்து வந்த ஆதரவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திரும்ப பெற்றது.
ஆமா,
உடனே அந்த டயத்துல இந்த கவர்மெண்ட் கவர்ற மாதிரி இருந்தது. அப்போ முலாயம் சிங் தான் முட்டு கொடுத்து காப்பாத்தினார்.
கரெக்ட்.
எப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காலை வாரியதோ அதுக்கு அடுத்த ஒரு மாதத்துல இவங்க சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட இந்திய தேசிய காங்கிரஸ் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது. கையெழுத்து போட்டவர் ராகுல் காந்தி. இது எப்ப நடந்ததுன்னா 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக் தொடங்கிறதுக்கு ஒரு நாள் முன்னதாக
ஆகஸ்ட் 8
ஆகஸ்ட் 8 அன்னைக்கு கையெழுத்து போட்டாங்க. இந்த மாதிரி அப்படின்னா சீனாவோடையும் அதோட மட்டும் இல்ல, இன்னொன்னு சோனியா காந்தியோடைய ராஜீவ் காந்தி பவுண்டேஷனுக்கு சீன அரசும் இந்தியாவில் இருக்கிற சீன தூதரகமும் கொட்டி கொட்டி பணத்தை அமெரிக்கன் டாலர்ஸா இறைச்சிருக்காங்க.
இறச்சிருக்காங்க.
அப்போ இந்த காங்கிரசுக்கும் சீனாவுக்கு இடையில இருக்கிற நெக்சஸும் இப்போ அம்பலமாகி கொண்டிருக்கிறது.
அங்கு அம்பலமாக இதற்கும் ஜார்ஜ் சோரேஸிற்கும் சாம் பெட்ரோடாவிற்கும் சைனாவிற்கும் இந்த முக்கோண தொடர்பும் இருக்கிறது சீனிவாசன். இதில் போதாத குறைக்கு நேற்று முன்தினம் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ட்ரோனை வைத்துக் கொண்டு ராகுல் காந்தி ஒரு பெரிய வீடியோவை போட்டிருக்கிறார்.
This is a DJI drone made in China. This has come from the toy industry. And that's really the powerful thing.
இந்த மாதிரியான வீடியோக்கள் ஏன் இப்பொழுது சைனாவை பற்றி அவர் பேச வேண்டும்? ஜார்ஜ் சோரேஸை பற்றி வாயை அடித்திருக்கிறார், மீண்டும் மீண்டும் ஏன் அதானியை குறிப்பிடுகிறார்? இதையெல்லாம் வைத்து பார்த்தால் இது ஒரு மாபெரும் கிளர்ச்சியாகத்தான் முடியும்.
மார்ச் மாதம் 10ஆம் தேதி லோக்சபா ராஜ்யசபா கூடும் பொழுது கண்டிப்பாக இது ராகுல் காந்தி விரட்ட விரட்ட அடிப்பார்கள், காங்கிரஸை விரட்ட விரட்ட அடிப்பார்கள்.
சார், இதெல்லாம் பாக்குறப்போ சைனாவுடைய அன்அபிஷியல் அம்பாசிடர் மாதிரி ராகுல் காந்தி செயல்பட்டு இருக்காரு சார்.
அவர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்க சொல்ற மாதிரி அவர் டி ஷர்ட் போட்டு தான் ரெட் ஷர்ட் போடலே தவிர எல்லாமே அவர் டோட்டலி சைனாவிற்கு சரண்டர் ஆனவர் தான்.
சார், இதுக்கு மத்தியில ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த அமெரிக்க பணம், டீப் ஸ்டேட், அதனுடைய தலையீடு இதெல்லாம் பற்றி பேசுகிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த டீப் ஸ்டேட்டினுடைய தலையீடு தமிழகத்திலும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்படுறோம் சார். நிச்சயமா நீங்க டெல்லியில இருக்கீங்க, ரொம்ப உயர்நிலை அதிகாரிகளோட எல்லாம் பேசியிருப்பீங்க, உங்களுக்கு பல தகவல்கள் தெரிஞ்சிருக்கும்.
அது சொல்லதான் வர.
அது என்ன சார்?
அது பற்றி விளக்கமாக கூற வேண்டும் என்றால் பெயர் எடுக்காமல் நான் கூறுகிறேன் சீனிவாசன். அப்பொழுது இருந்த 2 உளவுத்துறை அதிகாரிகளிடம் நான் இன்று காலை தான் பேசினேன்.
ஓகே.
போதாத குறைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சித்தானந்த ராஜ்காட்டா என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ஆசிரியர் அமெரிக்காவிலிருந்து பணிபுரிகிறார். அவர் தமிழ் கொச்ச கொச்சா பேசுவார். அவர் ஒரு கர்நாடகாக்காரர். அவரிடமும் பேசினேன். மூவரிடம் பேசிய பொழுது வரக்கூடிய சாராம்சம் என்ன என்று கேட்டால், 1995லிருந்து இந்த NGO, அமெரிக்காவில் தொடங்கப்பட்ட NGO தமிழகத்திலும் ஊடுருவல் செய்துவிட்டது. 85 அல்லது 86, 90 NGOக்களுக்கு அந்த அமெரிக்க பணம் தமிழகத்தில் விளையாடி இருக்கிறது. கொட்டு கொட்டு கொட்டியிருக்கிறது, கூரையை பிச்சு கொண்டு கொட்டியிருக்கிறது பணம். இதில் யூனிவர்சிட்டிஸ், லேபரர்ஸ், பிளஸ் அரசாங்க பத்திரிகையாளர்கள் இதெல்லாம் போய் சேர்ந்திருக்குதுங்க. நிறைய இருக்குங்க உள்ள, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனால் அனைத்தும் எதிர்கட்சிகளுக்குத்தான் சென்றிருக்கிறது என்பது கண்ட ஒரு நிதர்சனம். அதை அந்த லிஸ்ட் கூட நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மார்ச் மாதம் இந்த பிரச்சனை வறுமையானால் கண்டிப்பாக வெளியே விடுவார். இதில் ஒரு முக்கியமான செய்தி, பிரேக்கிங் நியூஸ் என்று கூட சொல்லலாம். தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், குஜராத் இந்த 3 மாநிலங்களில் யுஎஸ் டீப் ஸ்டேட்டும் யுஎஸ் NGO மிக மிக துல்லியமாக கணக்கில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை உசுப்பி விடுவதும் ஆறப்போடுவதும் கிளப்பி விடுவதுமாக அமெரிக்காவிலிருந்து செயல்பட்ட திட்டம். இதில் தமிழ்நாட்டிற்கும் முழுக்க முழுக்க பங்கு இருக்கிறது சீனிவாசன், அரசியல் ரீதியாக கூட.
அதாவது இதை நீங்க சொல்றப்போ நான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ரீகால் பண்றேன். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல ஒரு ஸ்டேஜில் அப்போ வந்து ஓபிஎஸ் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்போ ஓபிஎஸ் வந்து சட்டப்பேரவையில ஒரு வார்த்தை சொன்னார், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் திடீரென்று தேச விரோத சக்திகள் ஊடுருவி விட்டன, எனவேதான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது அப்படின்னு.
அங்க அந்த ஆக்சுவலா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தின எல்லாமே வந்து ஏதேதோ NGOs தான், அரசு சார்பற்ற அமைப்புகள் தான், கட்சிகளே கிடையாது.
நீங்க
இப்போ நீங்க சொல்றதோட கனெக்ட் பண்ணினால் இதெல்லாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இங்க
இதுல கூடமாக சொல்ல போனால் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக கிளப்பி விடுவதனால் சிகப்பு கலர் கொண்ட கட்சி, ஆனால் கருப்பு நிற பட்ச கட்சிகளுக்கு கூட பணம் போயிருப்பதாக சொல்லுகிறார்கள் திரு சீனிவாசன். விளக்கமாக ஓரிரு வாரங்களில் நான் சொல்லுவேன், ஆதாரத்துடன் சொல்ல இருக்கிறேன்.
ஓகே. ஆனா இப்பவுமே நீங்க ஆதாரத்தோட தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு முக்கியமான உளவுத்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கிற தகவலின் பேர்ல தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பேரை என்னன்னு நீங்க சொல்லல.
நாளை
பட்
சித்தானந்த் ராஜ்காட்டா என்ற அரசியல் ஆசிரியர் அமெரிக்காவில் வாஷிங்டனிலிருந்து நாளை அல்லது மறுநாள் இது பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் விளக்கமாக எழுத இருக்கிறார். தமிழகத்திலும் ஆந்திராவிலும் குஜராத்திலும் இது மாதிரியான டீப் ஸ்டேட்டுடைய பணம் அதிகமாக செலவழிக்கப்பட்டது என்று போக போக பாருங்க, கிணறு வெட்ட வெட்ட பூதம் கிளம்ப இருக்கிறது.
சார், இப்போ உங்களுடைய ஃபேவரேட் ஏரியா தில்லிமுல்லு சார்.
தில்லுமுல்லு நரேந்திர மோடி எப்படி அடல் பிகாரி வாஜ்பாயுடைய கனவை நினைவாக்கினார் ரேகா குப்தா மூலமாக. நரேந்திர மோடியிடம் டெல்லியை கைப்பற்றுவது உன்னுடைய வேலை என்று அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்னதாக ராம்லால் என்னிடம் அதை சொன்னார். அது இன்று நினைவுக்கு வந்தது. அந்த தில்லுமுல்லு தான் இதுதான் சில்லுமுல்லு சீனிவாசன் வாஜ்பாயுடைய கனவை நரேந்திர மோடி நிறைவேற்றி.
இந்த ராம்லால் தான் பிஎல் சந்தோஷுக்கு முன்னால பிஜேபி ஆர்கனைசிங் செக்ரட்டரியாக இருந்தவர். அதை நம்ம சொல்லி ஆகணும்.
Correct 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 correct. எப்பொழுதுமே பாஜகவிற்கு இந்த ஆர்கனைசிங் செக்யூரிட்டி தான் மிக மிக முக்கியம் Srinivasan.
Yes yes okay sir, செய்தி துளிகள்.
செய்தி துளி 1, ரேகா குப்தா டெல்லியினுடைய அமைச்சரவையில் அஷிஷ் சூட் என்று ஒருவர் இருக்கிறார். அந்த அஷிஷ் சூத் என்பவர் தமிழ் பேசக்கூடியவர், தமிழ் டிடிஏ ஸ்கூலில் படித்தவர், 6ஆம் கிளாஸிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படித்தவர்.
ம் ம்
அவர் மிக மிக சரளமாக தமிழ் பேசக்கூடியவர்கள்.
ஓ
ஜனக்புரி என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் மயமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் 8% தமிழ் ஓட்டு இருக்கிறது அந்த 3 அசம்பிளி தொகுதிகளில். அதில் அவர் வெற்றி பெற்றதற்கு காரணம் தமிழர்கள் தான் என்று அவரே புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆ ம்
அதுதான் செய்தி துளி.
ஓ
செய்தி துளி 2.
மொரீஷியஸினுடைய தேசிய தினமாக இருக்கிறது, அடுத்த மாதம் வர இருக்கிறது. மொரீஷியஸ் பார்லிமெண்டில் நேற்று மொரீஷியஸினுடைய பிரதமர் ஆரவாரத்துடன் கைத்தட்டலுக்கிடையே சொன்னார், நரேந்திர மோடி தான் சீஃப் கெஸ்ட் என்று.
In the context of the celebrations of the 57th anniversary of the independence of our country, I have great pleasure to inform the House that following my invitation, His Excellency Shri Narendra Modi, Prime Minister of India, has kindly agreed.
Let Prime Minister finish.
As I said, His Excellency Shri Narendra Modi, the Prime Minister of India, has kindly agreed to be the guest of honour for our National Day celebrations. It is indeed a singular privilege for our country to host such a distinguished personality who is doing us this honour in spite of his very tight schedule and in spite of his recent visits to Paris and the United States. He has agreed to be here as our special guest. The visit of Shri Modi is a testimony of the close relations between our two nations. Thank you, Madam Speaker.
ஆக மொத்தம் அயல் நாடுகளில் சென்று மொரீஷியஸில் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், இந்தியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ஓ
முதல் முறையாக நரேந்திர மோடி கூறுவது போவது மிக இந்தியாவிற்கு பாதுகாப்பு ரீதியாகவும் சரி, அயல் நாடுகளுடைய உறவுகளையும் சரி, இந்தியா 2026 2027 எப்பொழுது ஒரு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அவர்கள் நமக்கு சிறப்பு இடம் கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது மொரீஷியஸுடைய ஒரு வாக்குறுதி கூட முக்கியம். அதற்காகத்தான் நரேந்திர மோடி இந்த மொரீஷியஸுக்கு செல்லுகிறார். செய்தி துளி 3. ஏக்நாத் ஷிண்டே வேண்டுமென்றே வன்பு செய்ய ஆரம்பித்து விட்டார் தேவேந்திர பட்னவிஸிற்கு எதிராக.
ம்
சரத்பவாரும் நரேந்திர மோடியும் நேற்று டெல்லியில் பொது விழாக்கில் மகாராஷ்டிராவினுடைய 92வது ஆண்டு விழாவில் கொண்டு வந்த நரேந்திர மோடி மராட்டியில் பேசினார். அப்பொழுது சரத்பவாரை மிக மிக உயர்வட்டத்தில் வைத்து பேசியது டெல்லியில் ஒரு பல சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்
அது ஏக்நாத் ஷிண்டேக்கு பிடிக்குதோ பிடிக்கவில்லையோ, மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு சில தில்லுமுல்லுகள் ஆரம்பித்து விட்டதாகத்தான் பல அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். எனினும் மகாராஷ்டிரா அரசாங்கத்திற்கு ஆபத்து இல்லை. ஏக்நாத் ஷிண்டே சொல்லி இருக்கிறார், நான் ஒரு அரசாங்கத்தை கவிழ்த்தேன், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம்.
ஆமா.
இதுதான் மகாராஷ்டிரா அரசியலுடைய செய்தி துளி சீனிவாசன்.
அதாவது என்ன லைட்டா எடுத்துக்க வேண்டாம், நான் இதுக்கு முன்னால ஒரு அரசைய கவிழ்த்தவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார்.
அப்படின்னு
ये समझ के मुझे सबने लेना चाहिए। और इसलिए जब हल्के में लिया तो 2022 में टांगा पलटी कर दिया, सरकार को बदल दिया, आम लोगों के मन की सरकार को हमने लाया वहां पर।
பட் அதுக்காகத்தான் மோடி ஒண்ணு ஹிண்ட் பண்ணியிருக்காரு, நீ போனேன்னா சரத்பவார் எங்க பக்கம் வருவார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார், சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்.
அதுவும் மகாராஷ்டிரா அரசியல் ஒரு நூதன திருப்பம்.
அதான் அதான்.
அடுத்த செய்தி துளி, மாயாவதி, அரவிந்த் கெஜ்ரிவால், உத்தவ் தாக்கரே மூவரும் கடந்த ஒரு வாரமாக டெல்லி பத்திரிகைகளிலும் டெல்லி இந்தி தொலைக்காட்சிகளிலும் மூவருமே ஒரு அரசியல் நபரை தாக்குவது சாம்னா என்று சொல்லக்கூடிய உத்தவ் தாக்கரேயினுடைய சிவசேனா அரசியல் கட்சியினுடைய நாளேடு, அதில்
ஆமா.
தாக்கி எழுதியிருக்கிறார்கள் ராகுல் காந்தியினுடைய அரசியலை பற்றி. ஆக மாயாவதிக்கும் ராகுல் காந்திக்கும் சண்டை, உத்தவ் தாக்கரேக்கும் ராகுல் காந்திக்கும் சண்டை. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிவிட்டார் இனி ராகுல் காந்தியுடைய பாச்சா பலிக்காது என்று. இதற்கும் மேலாக ஓமர் அப்துல்லா சொல்லிவிட்டார், மேலும் மேலும் சண்டை போட்டுக் கொண்டிருங்கள், பாஜக மேலும் மேலும் வெற்றி கொண்டிருக்கும் என்று. ஆக மொத்தம் இதில் ஒரு பிந்துவாக வந்தது ராகுல் காந்தி. இனி வரக்கூடிய நாட்களில் மார்ச் 10 ஏப்ரல் 10 வரை ராகுல் காந்தி அயல்நாடு செல்ல இருக்கிறார் என்றும் செய்தி துளிகள் வர ஆரம்பித்து விட்டு, கசி ஆரம்பித்து விட்டது. என்ன அதையும் தவிர துணை எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கௌரவ் கோகோய்க்கு கூட ஒரு பிரச்சனைகள் ஆரம்பித்து விட்டது. ஆக மொத்தம் எதிர்கட்சி சண்டையில், எதிர்கட்சி வரிசையில் யாருமே இருப்பார்களா இருக்க மாட்டார்களா தெரியவில்லை, பிரியங்கா காந்தியை தவிர.
ஆமா.
கடைசி செய்தி துளி, செல்வ பெருந்தகைக்கு எதிர்த்து தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பல மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் இருக்கிறார்கள்.
மாவட்ட தலைவர்கள்
எங்கு சோனியா காந்தி
அவங்க பிரியங்கா காந்தியை மீட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ஆமா, இன்று சோனியா காந்தியை பார்க்க வேண்டும் என்றார்கள். இருப்பினும் சோனியா காந்தி அம்மையார் உடல்நிலை குறைவாக இருப்பதனால் ராகுல் காந்தியை சந்தித்தாலும் சந்திக்க கூடும். ஆனால் அங்கு வந்திருந்த தலைவர்களில் ஓரிருவரை நான் தொலைபேசியிலும் சரி நேரடியாக பண்டிக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியிடம் சொல்லிவிட்டு தேர்தலுக்கு வரக்கூடிய சமயத்தில் 2026 ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் இந்த வந்த 21 பேர்களில் பலர் விஜய் கட்சிக்கோ எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கோ பாஜகவிற்கு சேர இருக்கிறார்கள், காங்கிரஸ் இருந்து வெளியே வந்து விடுவார்கள் என்பதுதான் செய்தி சீனிவாசன், செய்தி துளி.
ராஜகோபாலன் வந்திருந்து நிறைய விஷயங்களை வாரி தந்திருக்கிறீர்கள், மிக்க நன்றி.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.